வணக்கம். ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாட்டுக்கு ஏன் அவசியம்னு விரிவா பேசலாம்னு நினைக்கிறேன். வாங்க பேசுவோம். ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஏன் அவசியம் அப்படின்னா, இந்த நாட்டுல வாழ்ற மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவங்க பொருளாதாரத்துல எவ்வளவு வலிமையா இருக்கிறாங்க, ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனை, அவர்கள் ஏழையா பணக்காரர்களா, எவ்வளவு சொத்து வைத்திருக்கிறார்கள், எவ்வளவு நிலம் வைத்திருக்கிறார்கள், இது எல்லாத்தையும் பத்தின ஒரு புள்ளி விவரம், ஒரு தகவல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தா மட்டும்தான் தெரியும். அதுலயும் ஜாதி வாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இது விரிவா பேசுறதுக்கு முன்னாடி மக்கள் தொகை கணக்கெடுப்பு கடந்து வந்த ஒரு வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் இந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சூட்சுமத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். முதன் முதலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பும் எடுத்தாங்க. அதன் அடிப்படையில தான் இடஒதுக்கீடுலாம் நமக்கு கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்க. ஆனா அந்த நேரத்துல சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கல. அதன் பிறகு எழுபது வருஷத்துக்கு பிறகு நாற்பத்தி ஒண்ணுல எடுத்தாங்க. அதோட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திரு மன்மோகன் சிங் ஆட்சியில, காங்கிரசினுடைய ஆட்சியில மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பும் எடுத்தாங்க. ஆனா அந்த சாதிவாரி கணக்கெடுப்பையும் மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் இது வரைக்கும் வெளியிடாம பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. யாருடைய ஆட்சியில் எடுக்கப்பட்டது? காங்கிரசினுடைய ஆட்சியில எடுக்கப்பட்டது. அதன் பிறகு பத்தாண்டுகள் கழிச்சு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும். ஆனா கொரோனா பெருந்தொற்று காரணமா மக்கள் தொகை கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்தல. இதுதான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு கடந்து வந்த ஒரு பாதை. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு விஷயங்கள்ல பல அரசியல் கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஜாதி வாரியா மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினா மட்டும் பத்தாது, ஜாதி வாரியா யாரெல்லாம் இங்க வறுமையில இருக்கிறாங்க, யாருக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இருக்கு, யாரெல்லாம் கல்வியில வந்து வலுவாக இருக்கிறாங்க, யாரெல்லாம் நிலம் வச்சிருக்கிறாங்க, யாரெல்லாம் வந்து வியாபாரம் பண்றாங்க, இப்படி எல்லா தகவல்களும் தெளிவான ஒரு தகவல்களை ஒரு புள்ளி விவரம் இருந்தா மட்டும்தான், அரசு கிட்ட இருந்தா மட்டும்தான் மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீட்டை கொடுக்க முடியும். அப்போ ஜாதி வாரி மக்கள் தொகை எடுக்கணும் அப்படின்னு வலுவா சொல்றாங்க. அப்போ ஒடுக்கப்படுகிற சாதிகளுக்கு யார் யார் என்னென்ன பங்கு கொடுக்கணும்னு இந்த புள்ளி விவரங்கள் இருந்தாதான் தெரிய வரும். அப்போ இது வரைக்கும் எந்த அரசும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த முயற்சி பண்ணல. மத்தியில் ஆளக்கூடிய அரசும் மாநிலத்தில் ஆளக்கூடிய அரசும் முயற்சி பண்ணல. ஏன்னா ஓட்டு அரசியலுக்காக, தேர்தல் அரசியலுக்காக இவங்க ஆட்சி அதிகாரத்தை தன் கையில வச்சுக்கணுங்கிறதுக்காக இந்த வேலையை பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அல்லது ஒரு மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் சிறுபான்மையினர்கள் தான் ஆட்சி அதிகாரத்துல ஆதிக்கம் செலுத்துறாங்க. ஆக ஒவ்வொரு ஜாதிக்கும் இவ்வளவு பாப்புலேஷன் இருக்குன்னு தெரிஞ்சுட்டா, உதாரணத்துக்கு என்னுடைய ஜாதியில கல்வியில வேலை வாய்ப்புல ஆட்சி அதிகாரத்துல ரொம்ப குறைவா இருக்குன்னு எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா அப்பட்டமா இந்த விஷயங்கள் எல்லாம் வெளியில வந்துடும். அப்ப யாரையும் ஏமாத்த முடியாது. அதனால எடுக்காம தயங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இப்படியான ஒரு சூழ்நிலையில பிரதமர் மோடி தலைமையிலான அரசு கடந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி நடைபெற்ற அரசியல் விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை கூட்டத்துல மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்படணும் அப்படின்னு அறிவிப்பு செஞ்சிருக்கிறாரு மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் அறிவிப்பு செய்திருக்கிறாரு. இதுல என்னன்னா, பிஜேபி அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படணும்னு அறிவிப்பு செஞ்சாங்க. ஆனா அந்த கணக்கெடுப்பு எப்ப நடத்தப்படும்?
ஐம்பது சதவீதம் என்கிற உச்சவரம்பு அதிகரிக்கப்படுமா? எப்போ தனியார் நிறுவனங்கள்ல இடஒதுக்கீடு அமுல்படுத்தப்படுமா? இது போன்ற பல கேள்விகள் இங்க நம்ம கிட்ட இருக்கு. ஆனா இதற்கு எந்த பதிலும் சொல்லாம மௌனமா இருக்கு பிஜேபி. ஜாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரத்துல மௌனம் மௌனத்தை கடைபிடிக்குது பிஜேபி அரசு. உதாரணத்துக்கு பீகார்ல திரு நிதிஷ்குமார் என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு மாநிலம் தழுவிய ஜாதி வாரிய புள்ளி விவரங்களை எடுத்து அதற்கு இடஒதுக்கீட்டை அதிகரிச்சுக்கிட்டார். இந்தியாவிலே பீகார் தான், திரு நிதிஷ்குமார் தான் போன தேர்தலுக்கு முன்னாடி ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்த எடுத்தாங்க எடுத்த மாநிலம். ஏன் எடுத்தாருன்னா, அவருடைய ஜாதியினுடைய பலம் என்னன்னு அவருக்கு தெரிஞ்சுக்கணும். அந்த புள்ளி விவரம் அவர் கையில இருந்தாதான் தன்னுடைய அதிகாரத்தை தக்க வச்சுக்க முடியும்னு திரு நிதிஷ்குமார் நினைச்சாரு. அதனால ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுக்கணும்னு ரொம்ப தெளிவா இருந்தாரு திரு நிதிஷ்குமார். அதை நடைமுறைப்படுத்தவும் செய்தாரு. ஜாதி வாரி க மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுத்து அதை நடைமுறைப்படுத்தவும் செய்தாரு. அப்போ ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் மத்திய அரசுக்கு தான் இருக்கு, நான் ஒத்துக்கிறேன், அதுல மறுக்கவே இல்லை. ஆனா மத்திய அரசுக்கு அந்த கொள்கையே கிடையாதுங்க. மத்திய அரசு ஜாதி வாரி கணக்கெடுப்பை துரிதமா செய்யவே மாட்டாங்க, நம்மளை ஏமாத்த தான் செய்வாங்க. ஏன்னா அவங்க ஒரு இந்துத்துவ அரசியலை முன்வைக்கிறாங்க, இந்துத்துவ அரசியலை முன்வைக்கிறாங்க. பெரும்பான்மையினர் மீது சிறுபான்மையர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு தத்துவத்தை திணிக்கக்கூடிய முயற்சியில இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு நீங்க வந்து இந்த இடஒதுக்கீடு மக்கள் தொகை அடிப்படையில இடஒதுக்கீடு அதிகப்படுத்தணும்னு கேட்டா எப்படி செய்வாங்க? அதனால நம்மளை ஆளணும்னு நினைக்கிறவங்க அதை செய்யவே மாட்டாங்க. இந்தியாவுல பிராமணர்கள் உயர் ஜாதி இந்துக்கள்னு பார்த்தா ரொம்ப மைனாரிட்டி தான். அப்போ ஜாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்துட்டா இந்த விஷயங்கள் எல்லாம் அம்பலம் ஆயிடும். அவங்க எல்லாம் அம்பலப்படுத்திடுவாங்க, அம்பலப்பட்டுருவாங்க. அதனால அவங்க முன்வைக்கிற இந்த இந்துத்துவ தத்துவ கோட்பாடுகள் எல்லாம் தோற்று போயிடும். ஏற்கனவே ஆட்சி செய்த காங்கிரஸோ பிஜேபியோ இன்னைக்கு ஆட்சி செய்யற பிஜேபியோ இதை செய்ய மாட்டாங்க, நம்மளை செய்யறதா சொல்லி ஏமாத்துவாங்க. ஆனா நம்ம என்ன கேட்கிறோம்னா, சரி மத்திய அரசு செய்யல, ஏற்கனவே செஞ்ச காங்கிரஸும் அதனுடைய முடிவுகளை வெளியிடல, சமூக நீதி கொள் கொள்கை கோட்பாடுகளை பேசுற மாநில அரசுகள் ஏன் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த முயற்சி செய்யல? இந்த அரசு தானே சமூக நீதி கொள்கையை பேசுறீங்க. திமுகவோ ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாம மத்திய அரசு நடத்தணும்னு பழிய தூக்கி அவங்க மேல போடுறீங்க. ஏன் உங்களுக்கு தான் மாநில அளவுல ஜாதி வாரி கணக்கு கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாதா? அதுக்கு உதாரணமா தான் நிதிஷ்குமார் இருக்கார்ல, அவர் அவர் மாநிலத்துல செய்ய முடிஞ்சல, அப்ப ஏன் உங்களால செய்ய முடியல? அப்போ திமுக செய்ய முடியாதுன்னு சொல்றதெல்லாம் ஏமாத்துற வேலையா தெரியலையா? நம்ம மாநிலத்துல எவ்வளவு ஜாதிகள் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க நமக்கு ஒரு கணக்கு வேணாமா? ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்து தொடர்ச்சியா கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அவங்க அரசியலுக்காக இந்த கோரிக்கையை முன்வைக்கிறாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனா தொடர்ச்சியா இந்த கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. ஆனா இந்த சமூகத்துக்கு தேவைங்கிறத உணர்ந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சரி, இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா தமிழ்நாட்டுல யாருக்கெல்லாம் பெரிய லாபம், எந்த சமூகம் இதை வந்து பயனடையும் அப்படின்னா அரசியல் ரீதியா சமூக ரீதியான்னு பார்த்தா பட்டியலின மக்களுக்கு தான் அது லாபம்.
பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள்ல சில உட்சாதிகளும் இருக்கிறாங்க. அதுல குறிப்பா வந்து பறையர்கள் அதிகமா இருக்கிறாங்க, பள்ளர்கள் அதிகமா இருக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு எஸ்சி எஸ்டி சமூகத்திலேயே வந்து ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்றேன், ரெண்டு கோடியில இருந்து ஒரு மூணு கோடி பேர் வந்து இருக்கிறாங்கன்னு வைங்களேன் தமிழ்நாட்டுல. பட்டியலின மக்கள் மட்டும் ரெண்டு கோடி மூணு கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கான கல்வியில வேலை வாய்ப்புல ஏற்கனவே இருக்கிற இடஒதுக்கீடு பர்சன்டேஜ் பத்தாது. ஏன்னா எப்போ எடுத்த ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்த இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுத்ததன் அடிப்படையில கொடுத்தாங்க. இப்போ அது எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? அப்போ நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. அப்ப இன்னைக்கு பாப்புலேஷன் அதிகம். குறிப்பா பட்டியலின மக்கள்ல பாத்தீங்கன்னா பெரும்பான்மை ஜாதி அப்படின்னா மூணு ஜாதிகள் இருக்கு. ஒண்ணு பறையர், இன்னொன்னு பள்ளர், இன்னொன்னு அருந்ததியர். அப்போ இந்த மூணு ஜாதிகள் பிளஸ் பல பட்டியலில் சேர்க்கப்பட்ட ஜாதிகள், உட்சாதிகள்னு சொல்லக்கூடிய ஜாதிகள். உதாரணத்துக்கு ரெண்டுல இருந்து மூணு கோடி வரைக்கும் உதாரணத்துக்கு தான் சொல்றேன். அப்படி நெருங்கும் பொழுது அப்போ ரெண்டு மூணு கோடி பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஒரு பட்டியல் சமூகத்திற்கு, ரெண்டு மூணு கோடி பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஒரு பட்டியல் சமூகத்துக்கு கல்வியில, வேலை வாய்ப்புல, ஆட்சி அதிகாரத்துல எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கும் அப்படின்னு பார்த்தா நிச்சயமா குறைவா தான் இருக்கு. அடுத்து பிற்படுத்தப்பட்ட மக்கள். பிற்படுத்தப்பட்ட மக்கள்லயே வன்னிய வன்னியர் சமூக மக்கள் தான் பெரும்பான்மையா தமிழ்நாடு முழுக்க சிதறுண்டு இருக்கிறாங்க. அப்ப மீதி எல்லா சாதிகள்லாம் என்ன, அவங்க பெரும்பான்மையா இல்லைன்னா மத்தவங்க எல்லாம் மைனாரிட்டி தான், மைனாரிட்டி சமூகமா தான் இந்த தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. அப்ப ஜாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தினா நிச்சயமா மக்கள் தொகையில ஒரு கொந்தளிப்பு ஏற்படும், மக்கள் மத்தியில ஒரு கொந்தளிப்பு ஏற்படும். ஏன்னா என் சமூகத்துக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்குன்னு வெளிச்சத்துக்கு வரும். ஒரு சமூகம் பெரும்பான்மையா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டா சிறுபான்மையின ஜாதிகள் என்னை ஆளணுமான்னு நினைப்பாங்க, யோசிக்க வைப்பாங்க. அப்ப நான் தான் தமிழ்நாட்டுல பெரிய ஜாதி, பெரிய சமூகமா இருக்கிறேன், ஆனா எனக்கு வேலை வாய்ப்பு இல்லை, கல்வி இல்லை, எல்லாத்துலயும் நான் தாழ்ந்து நிக்கிறேன், எனக்கு லாபமே இல்லை, என் மக்கள் தொகைக்கு ஏற்றபடி எனக்கு லாபம் இருக்கணும்னு எல்லா சமூகமும் நினைப்பாங்க, கேள்விகளை முன்வைப்பாங்க. அப்ப சின்ன சின்ன ஜாதிகள் தான் பெரும்பான்மையான நிலங்களை தமிழ்நாடு முழுக்க ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறாங்க. சின்ன சின்ன ஜாதிகள் தான் ஆட்சி அதிகாரத்துல ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சின்ன சின்ன ஜாதிகள் தான் இந்த நாட்டுல முதலமைச்சர் ஆகுறாங்க, தமிழ்நாட்டுல முதலமைச்சர் ஆகுறாங்க. அப்ப பெரும்பான்மை ஜாதிகள் இங்க பிரதிநிதித்துவ அடிப்படையில பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, கல்வியில, வேலை வாய்ப்புல, ஆட்சி அதிகாரத்துல. ஆக ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் போதுதான் ஒரு சமூகத்தில் எல்லோருக்குமான பங்களிப்பை பகிர்ந்தளிக்க முடியும், சமமா பகிர்ந்தளிக்க முடியும். அப்ப அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த கோரிக்கையை யார் அழுத்தம் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா பட்டியல் சமூகத்தை சார்ந்த இயக்கங்களும் நம்முடைய எழுத்தாளர்களும் சிந்தனையாளர்களும் இந்த கருத்தை அதிகமா வலியுறுத்தி அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்கிறதா நான் புரிஞ்சுக்கிறேன். இது குறித்து ஆய்வு பண்ணி அதுக்கான உரையாடல்களை நிகழ்த்தணும்னு இந்த காணொலியின் மூலமா நான் வேண்டுகோள் வைக்கிறேன். ஏன்னா எதிர்கால தலைமுறைகள் எல்லாவற்றையும் ஒரு பயனடையணும்னு சொன்னா, நாம அதிகாரத்தை கைப்பற்றணும்னு சொன்னா இந்த ஜாதி வாரிய கணக்கெடுப்பு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். நாட்டுல யார் பெரும்பான்மையா இருக்கானோ அவனுக்கு இழைக்கப்படுகிற அநீதிகளை இது நிச்சயமா வெளிக்கொண்டு வரும். ஜாதி வாரிய மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது அந்த அநீதிகளை வெளிச்சம் போட்டு காட்டும் அப்படின்னு நான் நம்புறேன். அதுக்காக தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நாம கேட்கிறோம் தொடர்ச்சியா. எல்லா கட்சியும் சமூக நீதினு சொல்றாங்க, ஆனா பேரளவுல மட்டும்தான் அவங்களுடைய சமூக நீதி கொள்கைகளை பேசுறாங்களே தவிர, ஆனா ஒரு தீவிரமான ஒரு போராட்டத்தை யாரும் முன்னெடுக்கிறது கிடையாது. மேலோட்டமான அரசியல், விளம்பர அரசியலை செஞ்சுக்கிட்டு காசு கொடுத்தா மக்கள் ஓட்டு போட்டுடுவாங்க, நம்ம அதிகாரத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிற மனநிலையில தான் இன்னைக்கு பெரும்பான்மையான அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க. அப்ப பட்டியலின இளைஞர்களும் இந்த சமூகத்துல இருக்கிறவங்களும் இதை புரிஞ்சுக்கிட்டு நாம தெளிவான ஒரு அரசியலை முன்னெடுக்கணும். நம்மை பொறுத்தவரை ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறது மூலமா, இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்துறதன் மூலமா பாதிக்கப்பட்ட சமூகங்கள் கல்வி, பொருளாதாரத்துல சமூக நீதியை வென்றெடுக்க முடியும் அப்படின்னு ஆழமா நம்புறோம். இது போன்ற அரசியல் சமூகம் சார்ந்த வேறொரு செய்திகளோடு உங்களோட பேச வருகிறேன். நான் உங்கள் Bhavani Ilavenil. இது வாய்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி. நன்றி.